வணக்கம், நான் உங்கள் Anandhi. Welcome to Anandhi colourful world. நான் இன்னைக்கு நாஞ்சில் நாட்டில் செய்யக்கூடிய மீன் குழம்பு தான் செய்ய போறேன். இந்த மீன் குழம்பு செய்யறதுக்கு நான் aila meen தான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எந்த மீன் விருப்பமோ அந்த மீனை வச்சு செஞ்சு பாருங்க. மிக்சி ஜார்ல ரெண்டு கை அளவு துருவன தேங்காய், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் நல்ல மிளகு, வத்தல் மிளகாய் எட்டு, கல்லுப்பு அரை டீஸ்பூன், கொத்தமல்லி கால் டீஸ்பூன், சின்ன வெங்காயம் ஆறு. எல்லாத்தையும் தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டுட்டேன். மண்சட்டியில அரைச்சி வச்சிருந்த இந்த அரைப்பை ஊற்றி மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துருக்குறேன். புளிக்கரைசல் ரெண்டு டேபிள் ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பில் வச்சு குழம்பு கொதிச்சதும் கருவேப்பிலை சேர்த்து மீன் துண்டுகளை ஒன்று ஒன்றா சேர்த்துட்டேன். குழம்பு நல்லா கொதி வந்ததும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி எண்ணெய் படர்ந்து வந்ததும் கடைசியாக கருவேப்பிலை சேர்த்து அடுப்பை அணைச்சிட்டேன். நீங்களும் இந்த மீன் குழம்பை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.